காவலர் மற்றும் ராணுவ பயிற்சி மையம். ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. எஸ்எஸ்சிடிக்கான நோட்டிபிகேஷன் ஆயிடுச்சு. கண்டிப்பா எப்படியாவது ஒரு போஸ்டிங்கை நம்ம தட்டி தூக்கிடணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. எஸ்எஸ்சிடிக்கு அப்ளை பண்றதுக்கு என்ன DOCUMENTS வேணும் அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்திலே இருப்பீங்க. இந்த அதுக்காக தான் இந்த வீடியோ. என்னென்ன DOCUMENTS வேணும் எஸ்எஸ்சிடிக்கு அப்ளை பண்றதுக்கு, ஓகேங்களா? அதாவது நீங்க என்ன certificate compulsory tenth mark sheet வைக்கணும். அந்த டென்த் மார்க் ஷீட்டுடைய ஸ்கேன் பண்ண போறது இல்லை, ஓகேங்களா? லெஃப்ட் சைட்ல சர்டிபிகேட் நம்பர் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நம்பரை மட்டும்தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த நம்பர் மட்டும்தான் நம்ம போட போறோம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேஸ்ட் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேன் பண்ண போறது இல்ல. ஆனா அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே நீங்க ஓபிசினா ஓபிசி சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும், எஸ்சி எஸ்டி சர்டிபிகேட் கரெக்டா வாங்கியிருக்கணும். அதாவது அப்ளை பண்றதுக்கு பிஃபோரே வாங்கியிருக்கணும். இன்னைக்கு நீங்க அப்ளை பண்ணா கூட ஒரு வாரத்தில் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னிலிருந்து ஒரு இருபத்தெட்டு நாள் நம்ம டைம் இருக்கு அப்ளிகேஷன் போறதுக்கு. ஆனா இருபத்தெட்டு நாள் இருக்கு அப்படின்னு ரொம்ப ஸ்லோவா இருக்காதீங்க. ஒரு இருபது நாளைக்குள்ளேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் போட்டுருங்க, ஓகேங்களா? அப்ளை பண்றதுக்கு என்ன டென்த் மார்க் ஷீட் கம்பல்சரி வேணும், அதோடைய நம்பர் மட்டும் தான் வேணும். செகண்ட் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஜாதி சர்டிபிகேட். தேர்ட் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர். உங்களுடைய சிக்னேச்சர் வந்து பாத்தீங்கன்னா பத்து டு இருபது கேபிக்குள்ள இருக்கணும். அதாவது சிக்னேச்சர் பண்ணும்போது நடு சென்ட்ரல்ல மட்டும் தான் இருக்கணும், ஓகேங்களா? லெப்ட்ல ரைட்ல கார்னர்ல வளைஞ்சு போடுறது அப்படின்னா எதுவும் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டா நடு அந்த பாக்ஸ்ல சென்டரா போடணும். கேபி எவ்வளவு இருக்குன்னா பத்து டு இருபது கேபிக்குள்ள தான் இருக்கணும், ஓகேங்களா? அப்புறம் போட்டோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க லைவா எடுத்துக்குவாங்க. போட்டோ வந்து பாத்தீங்கன்னா லைவா எடுத்துக்குவாங்க. இவ்வளவுதாங்க. இந்த DOCUMENTS இருந்தா போதும், ஓகேங்களா? சைன் பண்ண போறீங்க, போட்டோ பிடிக்க போறீங்க, டென்த் மார்க் ஷீட் ஜெராக்ஸ் உடைய சர்டிபிகேட் நம்பர், இவ்வளவுதான் நமக்கு தேவையே தேவை. இந்த மூணு விஷயம். ஜாதி சர்டிபிகேட் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாலு இருந்தா போதும். மீதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலத்தை ஃபுல் பண்ண போறோம். ஃபுல் பண்ணும்போது ரொம்ப தெளிவா ஃபுல் பண்ணுங்க. நம்முடைய டென்த் மார்க் ஷீட்ல எப்படி இருக்கோ நம்முடைய நேம் அதே போல, அதாவது நம்ம பேருக்கு அப்புறம் இன்சியல் இருந்தா அது எப்படி இருக்கோ, டென்த் மார்க் ஷீட்ல எப்படி இருக்கோ அதே போல நம்ம என்ன பண்ணணும், ஃபுல் பண்ணணும். நம்ம வந்து நைன்டி கிட்ஸ், அதாவது தொண்ணூறுகள்ல பிறந்திருந்தீங்கன்னா நம்முடைய டிசில வந்து அப்பா பேர் இருக்கும். அது அப்பா பேர் எப்படி இருக்கோ அதே போல தான் நம்ம அப்ளை பண்ணோம். சார் நான் ரெண்டாயிரத்துக்கு மேல பிறந்திருக்கேன், டூ கே கிட்ஸ் அப்படின்னா நம்முடைய மார்க் ஷீட்ல அப்பா பேருக்கு வந்திருக்கும். ரெண்டாயிரத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா படிச்சவங்களுக்கு எல்லாம், அதனால வந்து பாத்தீங்கன்னா பிறந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மார்க் ஷீட்ல நேம் இருக்கு இல்லையா, அதே போல நம்ம வச்சு அப்ளை பண்ணணும். அதனால நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ணாதீங்க. YEES ACADEMY-ல பிரத்யேகமான, அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம், பிசிக்கல், புக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா போயிட்டு இருக்கு. பத்து வருஷம் எஸ்எஸ்சிக்கான நாங்க கிளாஸ் எடுத்திருக்கோம். வாய்ப்பை மிஸ் பண்றாதீங்க. அது மட்டும் இல்ல சார், ஆபீஸ் போறோம், அங்க நான் வந்து படிக்க முடியாது, அகாடமி சேர்ந்து படிக்க முடியாது, வேலை பார்க்கறேன்னா உங்களுக்கு தரமான புத்தகங்கள் வந்து YEES ACADEMY-யில் இருக்கு. வேணா கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக்கை நீங்க ஆர்டர் பண்ணி படிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you so much. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Thank you.